அன்பான ஜோதிட அபிமான்களே, நம்முடைய ஹிந்து சாஸ்திரத்தின்படி சிலவற்றை நாம் செய்யலாம், சிலவற்றை நாம் செய்வதால் பல இடையூறுகள் நம்மை அண்டி வரும். ஆகவே எதை செய்யக்கூடாது, எதை செய்யலாம் என்று சொல்கிறேன். பொதுவாக இப்போது நான் சொல்ல போவதில் பைரவருக்கான செய்திகள். பொதுவாக கர்ப்பமான பெண்கள் அவர்களின் கணவன்மார்களும் குழந்தை பிறக்கும் வரை நீங்கள் கோயிலுக்கு செல்வதற்கு கூடாது. அப்படி செல்வ வீட்டில் ஸ்ரீ மாதா புவனேஸ்வரி தேவிக்கு நெய் தீபம் ஏற்றி பைரவரை மிளகு விதையால் வணங்கினால் கூட நல்லது நடக்கும். குழந்தை பிறந்த நாற்பத்தஞ்சு நாட்களுக்கு பிறகு நீங்கள் கோயிலுக்கு செல்லலாம். அதுபோக பைரவிக்கு பைரவருக்கு பிடித்த நாட்கள் எதுவென்றால் தேய்பிராஷ்டமி, அமாவாசை ஆகிய நாட்களில் தேங்காய் எண்ணெயும் நல்லெண்ணெய், நெய் விளக்கெண்ணெய், இலுப்பு எண்ணெய் அஞ்சு எண்ணெய்களை சேர்த்து நீங்கள் பஞ்ச தீபம் ஏற்றுவது நல்லது, மிக நல்லது. அன்பர்களே, இதற்கான இன்னும் சில தோஷ பரிகாரங்களை சொல்கிறேன். பொதுவாக சர்ப்பதோஷம், நாகதோஷம், கால சர்ப்பதோஷம் பாதித்தால் நீங்கள் பெரியானங்கை என்று ஒரு செடி உண்டு, அது மாதிரி சிறியானங்கைன்னு செடி உண்டு. அதை மாலை கட்டி பூசணிக்காய் பாவக்காய் தீபம் ஏற்றினா தான் உங்களுக்கு இந்த கால சர்ப்ப யோகெல்லாம் அடியோடு மறையும். அதுபோக ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்டக சனி மற்றும் சனி திசை பாதிப்பு பைரவருக்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் பாவக்காயில் மாலை செய்து கருவேப்பிலை மாலை அல்லது பூசணி பாவற்காயில் தீபம் ஏற்றி வணங்கினால் கூட நல்லதே நடக்கும். அதுபோக பிதிர் தோஷம், வம்சவழி தோஷம், குலதெய்வ சாபம், பிரது பிரேத சாபம், அதாவது இறந்தவர்களுடைய சாபத்தினால் இருந்தால் கூட அமாவாசை என்றும் நொச்சி மாலை கட்டி பைரவருக்கு நீங்கள் சாட்டி வணங்க வேண்டும். கருப்பு எள் உருண்டை சாதம் செய்த பைரவருக்கு கொடுத்தால் கூட நல்ல நன்மைகள் நடக்கும். தீபமேற்றி வள வணங்கினால் தோஷ பரிகாரமாகும். பாலாரிஷ்டம்னு சொல்லுவாங்க. சின்ன குழந்தைகளுக்கு ஒரு கிட்டத்தட்ட ஆறு வயது எட்டு வயது வரை பாலாரிஷ்டம் என்று நோய் பிற தோஷத்தால் தாக்கல் ஏற்படும். அதற்கு கீழாநெல்லி ஒரு செடி உண்டு. கீழாநெல்லி என்று ஒரு செடியை மாலை கட்டி பைரவருக்கு சாற்றி படிவெடுத்தால் கூட தோஷம் போகும். அதுபோக பரீட்சையில் மதிப்பெண் பெற வேண்டும் என்றால் நிறைய ஞானம் பெற வேண்டும். மஞ்சள் கரு கரிசலாங்கண்ணி என்பார். மஞ்சள் கரிசலாங்கண்ணி அந்த செடியை மாலை கட்டி பைரவருக்கு சுற்றி வழிபாடு செய்தால் உங்களுக்கு பரீட்சையில் மதிப்பெண் பெற அவர் வேண்டிய உதவி செய்வார். அது மட்டுமல்ல, துர்வேதைகளால் தொல்லை உத்தரவாளம் கெட்ட கெட்ட ஆவிகளால் நமக்கு ஆன்மீக அமானுஷ சக்தியால் கெடுதல் வந்தால் கூட எட்டி இலைன்னு சொல்லுவாங்க. எட்டி இலையில் மூலிகை மாலை கட்டி பைரவருக்கு வழிபட்டால் நல்லது நடக்கும். பைரவருக்கு பிடித்தமான சில செய்திகளை சொல்லுவேன். பொதுவாக பைரவருக்கு நெய் அபிஷேகம் நல்லா பிடிக்கும். பச்சை கற்பூரம், சிவப்பு மலர்கள், உடைக்கப்படாத முழு தேங்காய், பாவற்காய், அச்சு வெல்லம், பேரீச்சப்பழம், சிவப்பு வண்ண கல்யாண பூசணி, தேன், மிளகு, மிளகு வடை, மிளகு வடையிலே மாலை செய்து போடலாம். செந்தூர பொட்டு, செண்பகப்பூ, தாமரைப்பூ, தசாங்கம், சாம்பிராணி, குங்கிலியம், தயிர் சாதம், மிளகு சாதம், கடலை, பூசணி சாதம், கருவேப்பிலை சாதம், பாவற்காய் கூட்டு, பருப்பு பொடி, பால் பாயசம், பீட்ரூட் சாதம், இதெல்லாம் காலபைரவருக்கு வைத்தால் கூட அட்டகாசமாக நமக்கு குறைகள் தீரும். முயற்சித்து பாருங்கள். இன்னும் சில பரிகாரங்களை அடுத்தடுத்து சொல்ல விரும்புகிறேன். நன்றி, வணக்கம்.